ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு தான் நான் வந்து பாலமலைக்கு நான் வந்திருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா ரோடு வந்து நல்லா தான் இருக்குது. ஒரு கீழே நம்ம மேலே கிராமத்துக்கு வர வரைக்கும் கீழே ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தான் கொஞ்சம் ரோடு சரியில்லை. அது பாக்கியெல்லாம் ரோடு நல்லாயிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பைக்கில் வாங்க. பைக்கில் வந்து இந்த பாலமலையை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜீப்பில் வந்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் நீங்கள் போய் பார்க்க முடியாது. கோயிலுக்கு போகிறதுனா கூட கோயிலுக்கு பக்கமாக வரைக்கும் உங்களுக்கு ஜீப்பு போகுது. அங்கேருந்து நடந்து போய் சாமி பார்த்துட்டு கும்பிட்டு ரிட்டன் வரலாம். ஏன்னா நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துக்கு போய் நீங்கள் நீட்டாக சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து வியூ பாயிண்ட்லாம் நல்லா வீடியோ எடுத்துகிட்டு நல்லா. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கே நல்லா பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. மோடம் போட்டு மழை வர மாதிரி இருக்கிறதுனால அந்த மாதிரி தெரியுதான்னு தெரியல. இருந்தாலும் நல்லா மா வந்து கூலிங்காக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு. காலையில் இன்றைக்கி காலையிலேருந்தே அந்த அந்த மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லுமே. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யிற டைமா அப்படிங்கிறதுனால இன்னும் வந்து கோல்டு ஜாஸ்தி. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மழை வந்துச்சுங்களா, அதனால். ஆனால் ரோடு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. கீழே மட்டும் ரோடு நல்லாயிருக்கு. மேலே பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரு. ஜீப்பில் வந்துட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச இடத்த போய் பார்க்க முடியாது. ரோட்டை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்படி தான் ரோடு இருக்கும். ஆனால் ஏரியாலாம் நல்லா கிளைமேட்டு. இப்போ பாருங்கள், மூணு மணிக்கே பார்த்தீங்கன்னா பனி இறங்கிட்டுருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியாது, ஆனால் எனக்கு தான் அந்த அளவுக்கு கோல்டுன்னு நினைக்கிறேன். நமக்கு பனி அந்தளவுக்கு சேர்றதில்ல. ரோடு இப்படி தான் இருக்குது. இடம்லாம் நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. நீ எங்கே எங்கேயோ போய் சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம பாலமலை ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லும் வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோளம், சோளம், ஆரிய பயிர் இப்படி தான் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு அந்த பக்கம் தான் கோயிலுக்கு போகிற தடம் இருக்குது. பாலமலை பார்த்தீங்க, நம்ம ஊட்டி மாதிரி கிளைமேட்டும் மாறி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை இறங்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஊட்டியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்க ஒரு திட்டு திட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாம் கேரட்டு பீட்ரூட்டு போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்குது இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா. எல்லாம் வெள்ளாமை ப பண்ணுற இடம் தான். என்ன இங்கே நம்ம பாலமலையில் பார்த்தீங்கன்னா சோளம், மக்காசோளம், ஆரிய பயிர் இந்த மாதிரி தான் அதிகம் விதைப்பாங்க. இந்த நேம் பாருங்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. இங்கே அதிகமான வெள்ளாமைன்னு பார்த்தா மக்காசோளம் தான் அதிகம் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆரியம், சோளம். பாலமலைக்கு கிராமத்து கோயில். நம்ம இதுக்கு மேலே எங்கே போகிறதுனே தெரில. இதை ஃபுல்லும் சுற்றி பார்க்கணும்னா இன்றைக்கி ஒரு நாள் ஆகாது, ஒரு வாரமே ஆகும் ஒவ்வொரு கிராமத்தையும் போய் பார்க்கறது, பார்த்து வீடியோ எடுக்கணும்னா. ஃபுல்லுமே ரோடு இப்படி தான் இருக்குது, பாலமலை ரோடு.
ஹாய், அங்கே ஒரு வேட்டை நாய் நம்மளை பார்த்து உழைக்குது பாருங்க. நம்மளை பார்த்து திருட்டு பையன் நினச்சிருச்சாட்டிங்குது. சுத்தமான மழை தண்ணிங்க. இப்போ பாலமலையிலேருந்து வர தண்ணி. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஐஸை விட பயங்கர சில்னஸுங்க. ரெண்டு ரோடு பிரிஞ்சு, ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் எங்கேயோ போகுது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம கோம்புக்காடு கீழே போய் அப்படியே டேமுக்கு போயிருங்க. நிறைய மழை பெஞ்சு வர தண்ணி இதெல்லாம். இந்த வழியாக தான் நம்ம வந்தோம் அங்கேருந்து. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த பாலமலைக்கு வந்தீங்கன்னா ஒரு மேலே வந்து கிராமத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு ரோடு பிரியுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஒரு ரோடு போகுது. கீழே ஏதோ ஒரு ஊர், அந்த ஊர் பேர் சொன்னாங்க, சரி ஞாபகம் இல்லை. அந்த ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ரோடு வருது. இப்படி பல ரோடு பிரியுது. நீங்கள் எந்த ரோடு போகிறதுன்னு தெரியாமல் குழம்பிடாதீங்க. மலை கோயிலுக்கு போகிற ரோட்டில் போனீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து வியூ பாயிண்ட் நல்லா உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ நான் வந்தது பார்த்தீங்கன்னா வேறு ஒரு தடத்தில் வந்திருக்கேன். மேலே இருந்து வியூ பாயிண்ட் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுக்காக காட்டுறேன் பாருங்க மேலே போயிட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா பாலமலைக்கு மேலே வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே ஸ்கூல் இருந்துச்சு, மேலே தான் ஸ்கூலு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கோம், சென்ற குழியில் இருக்கோம். சொல்லப்போனால் மலை மேலே ஏறி வந்து ஒரு குழி. இந்த ரோடு வந்து எங்கே போகுதுன்னு எனக்கே தெரியல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஒரு ரோடு போகுது, கோயில் பக்கம் போகிற ரோடு. நம்ம ஒரு ஒரு கிராமத்துக்குள்ளே போகிற ரோட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். இதுதான் அந்த ரோடு, ஸ்கூலு. எப்படின்னு உள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இங்கே வரணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எங்கே வரணும்னு கேட்டிங்கன்னா மேட்டூர் வரணுங்க. மேட்டூர்லேருந்து கொளத்தூர், கொளத்தூர் வந்துட்டு நீங்கள் அந்தியூர் போகிற ரோடு எது கண்ணாமூச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணாமூச்சி வந்தீங்கன்னா கண்ணாமூச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கண்ணாமூச்சி போகிறதில்ல, கண்ணாமூச்சிக்கு முன்னாடியே வந்து லெஃப்ட்டில் ஒரு ரோடு பிரியுது, மண் ரோடு. அங்கே வந்து பாலமலைக்கு போகிற ரோடு எதுன்னு கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. ரெண்டு மூணு ரோடு போகுது. நீங்கள் அதில் மெயினாக வந்து இப்போ கோயிலுக்கு போகிற தடம் எதுன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க உங்களுக்கு. இது அப்படியே வளைச்சி இந்த பெண்ட், இந்த ரோடு வந்து மேலே வந்து பெண்ட் பண்ணுறாங்க. இன்னும் வந்து இந்த ரோட்டெல்லாம் கட் பண்ணி எடுக்கிறாங்க. எடுத்துட்டு தான் உங்களுக்கு அந்த மார்க் தெரியுது பார்த்தீங்களா, இந்த மார்க்கு இதை வந்து இதுலேருந்து அப்படியே கட் பண்ணுறாங்க. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து ரோடு வந்து கீழே எந்த அளவுக்கு அகலம் பண்ணியிருக்காங்களோ அதே அகலம் வந்து கீழே மேலே வரைக்கும் பண்ணுறாங்க. இந்த ரோடு பண்ணும் போது பார்த்தீங்கன்னா நான் பண்ணி தார் ஊற்றிட்டாங்கன்னா இடம் வந்து செம்மையாக இருக்கும், செம்ம பிளேஸுங்க.
பகுதி ரோடு போட்டிருக்காங்கன்னு சொன்னார்ல பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரோடு. இது வரைக்கும் தான் ரோடு போட்டிருக்காங்க, நடுமலை வரைக்கும். மேலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இன்னும் ரோடு போடல. இதுக்கு இந்த பக்கம் நான் வந்து பழைய ரோடு அப்படியே தான் இருக்குது. இந்த ரோடு மட்டும் போட்டாங்கன்னா அநேகமாக தார் ஊற்றிடுவாங்க மேலே வரைக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் போடுறாங்களா இல்லை ஊருக்குள்ளே வரைக்கும் இந்த ரோடை திருப்புறாங்களா என்னன்னு தெரியல. அது இதுதான் இது வரைக்கும் ரோடு நல்லாயிருக்கு. இதுக்கு இந்த பக்கம்தான் நான் ரோடு வந்து போடாமல் இருக்கிறதுனால ஜீப் மட்டும் போகுது. ஒரு வேளை தாரெலாம் ஊற்றிட்டாங்கன்னா கார் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அந்த பக்கம் தெரியுது பார்த்தீங்களா, இது இந்தாண்ட கண்ணாமூச்சி மலை. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பர்கூர் லைன் அந்தாண்ட அது ஃபுல்லுமே வந்து தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு பார்டரும் சேர்ந்த மான மலை. அந்த மலை தான் நம்ம வீரப்பன் அவர்கள் வந்து வாழ்ந்த மலை. அங்கேருந்து தொடர்ச்சி அதை எடுத்துட்டோம்னா நம்ம சத்தியமங்கலத்து வரைக்கும் இப்போ அந்த மலை அப்படியே போகலாம். சத்தியமங்கலம் போகலாம், கேரளா, அப்படியே கர்நாடகா பார்ட்ரு இப்படி சுற்றியும் வரலாம். நம்ம மாதேஸ்வரன் மலை அந்த பக்கம் லைனு ரைட் சைடில் போகணும். வடக்கு பக்கம் போனீங்கன்னா மாதேஸ்வரன் மலை போகலாம். நம்ம தெற்கு பக்கம் போனோம்னா நம்ம சத்தியமங்கலம் இப்படி போகலாம். அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலையே தான் கம்ப்ளீட்டாக. இப்போ நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பாலமலை. இங்கேருந்து இந்த கிராமத்தை பார்க்கலாம். இதில் அப்படியே போனீங்கன்னா நம்ம அந்தியூர் போயிடலாம். அந்தியூர், கோபி, சத்தியமங்கலம் இந்த லைனு. இப்போ இந்த ரோடு பார்த்திங்கன்னா புதுசாக போட்டிருக்காங்க. பழைய ரோடு வந்து சரியில்லை. பழைய ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக இந்த ரோடு போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ இந்த ரோடு பார்த்திங்கன்னா மேலே போகாது. இந்த இப்போ கீழே பகுதி வரைக்கும் ரோடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ அதுதான் வந்து தடம். இது வந்து பழைய ரோடு. இதெல்லாம் உங்களுக்கு அந்த வெள்ளை மார்க் தெரியுது பார்த்தீங்களா. இப்போ அந்த மார்க்லேருந்து ரோடு வந்து அப்படியே மேலே போகுது. மேலே போய் அப்படி போய் கிராஸ் பண்ணி தான் கொண்டு வராங்க. இப்போதைக்கு தற்காலிகத்துக்கு மட்டும்தான் இந்த ரோடு. கீழே உங்களுக்கு வீடை வந்து அடுத்து அப்படியே ஸ்டெப்பு இருக்கும் பாருங்கள். அப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ரோடு எப்படி போட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு. இப்போ அந் அதே மாதிரி இந்த ரோடு போடுறாங்க. இதுதான் அந்த மார்க்குறி. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு கீழே எப்படி போட்டிருக்காங்க அதே மாதிரி கட் பண்ணி இந்த மலையை கட் பண்ணி உள்ளே வந்து பாலமலைக்கு உள்ளே போகிறதுக்கு ரோடு வந்து நல்லா ஜம்முன்னு போட்டு கொடுக்குறாங்க. அது இல்லாத இந்த ரோடு போட்டு முடித்தாங்கன்னா நிறைய டூரிஸ்ட்டு இங்கே வரத்துக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து நல்ல கிளைமேட்டும் அங்கேருந்து பார்க்குற வியூ பாயிண்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து இது ஒரு நம்ம ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவே ஆகிடும் இந்த ஏரியாலாம். பாருங்க கீழேருந்து எவ்வளோ எடுத்துக்கிறாங்கன்னு மண் ரோடு போடுறதுக்கு. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், உள்ளார மலைக்கே உள்ளே குடஞ்சி கட் பண்ணி எடுத்துருக்காங்க ரோடு. முன்னெல்லாம் இந்த மாதிரி ரோடே கிடையாது. இப்போ வந்து ரோடு வந்து ஜம்முன்னு போட்டிருக்காங்க. இதில் தார் மட்டும் ஊற்றிட்டா ஏகப்பட்ட கார் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு இது சுற்றுலாத்தலமாகவே மாறிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா மேலேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருக்கும். மே பிளேஸ்லாம் வந்து அந்தாண்ட நீங்கள் பர்கூர் வரைக்கும் மேலேருந்து மலை பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியும் இந்த இடம்லாம்.
ரோடு பாருங்க, அப்படியே வளைஞ்சு எவ்வளோ தூரம் கட் பண்ணிக்கிறாங்கன்னு, பாறையை கட் பண்ணி எடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ரோடு வந்து கட் பண்ணி எடுத்து நீட்டாக போட்டிருக்காங்கன்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்தீங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும், இந்த ரோடெலாம் அந்தளவுக்கு இல்லை. இப்போ தான் வந்து அவ்வளோ அருமையாக ரோடு போட்டிருக்காங்க. நம்ம இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு இப்போ தெரியுதுங்களா? அந்த சைடு எப்படி க கட் பண்ணி எடுத்துக்கிறாங்கன்னு. அந்த பக்கம் போய் யூ ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துருக்காங்க. அப்படியாப்பா, வண்டி நிறுத்த வந்து குரங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் தீனி போட்டு பழக்கிட்டாங்க போல இருக்குது. இந்த மேலே போய் வியூ பாயிண்ட் காட்டுறோம் பாருங்கன்னு, செம்மையாக இருக்கும் பிளேஸ்லாம். இதுதாங்க பழைய ரோடு, இப்படி தான் இருக்கும். இப்படி வந்து வளைஞ்சு இதில் ஏறி போவாங்க. இப்போ இந்த ரோடெல்லாம் இல்லை, இப்போ இந்த ரோடு தான் பெரிய ரோடு தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கு இந்த ரோடு. இதில் நீங்கள் வரலாம், தாராளமாக வரலாம். போன டைம் மாதிரி எல்லாம் வந்துட்டு வண்டியில் போக முடியாத நிறைய பேர் போனாங்க. எனக்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த டைமில் அப்படி இல்லை, தாராளமாக வரலாம். இந்த இடம் மட்டும் பாருங்கள், இங்கே ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி ரெண்டு பக்கம் மலையை குடஞ்சி இந்த ரோடு எப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படி ஒரு சினிமா படமே எடுக்கலாம் மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அது வரைக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு ரோடு வந்து எவ்வளோ மலையை கட் பண்ணி எடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டு பக்கம் மலையை கட் பண்ணி எடுத்து ரோடு போட்டிருக்காங்க. பாலமலை ரோடுங்க செம்ம பிளேஸுங்க. டூரிஸ்ட்லாம் நல்லா அழகாக வந்து பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு நல்லா போகலாம். எங்கே எங்கேயோ போய் சுற்றி பார்க்குறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம ஏரியா வந்து டெவலப் பண்ணாத எதை போய் நீங்கள் பார்க்க போகிறீங்க? ஆனால் மேலே போய் நான் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், இன்னும் அருமையாக இருக்கும். நம்ம ஏரியாவை நம்ம தாங்க வாழ வைக்கணும். எங்கே எங்கேயோ போய் கர்நாடகாரனுங்களாம் காசை கொட்டுறதுக்கு நம்ம பாலமலையை வந்து சுற்றி பாருங்கள். அங்கே இருக்கிற மக்களுக்கு எதனாவது செய்யுங்க, எல்லாத்துக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அது வரைக்கும் செம மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குது. ஏகப்பட்ட தண்ணி வந்திருக்கு. அந்த ரோடு ஃபுல்லுமே சைடெல்லாம் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் கம்ப்ளீட்டாக அரிச்சிட்டு போயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த ஏரியாலாம். ஏதோ இந்த ரோடு போட்டதுக்கப்புறம் தாங்க அந்த மக்களுக்கு வந்து ஒரு விடிவு காலம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்துலலாம் எதுவுமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போக முடியாது, எல்லாம் நடந்து தான் கொண்டு போக முடியும். ஆனால் இப்போ பரவாயில்ல, இந்த மக்களுக்கு ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரோடு கிடச்சிருக்கு. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கம்பெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் கரண்ட் இருக்குது, ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக நட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னும் ரோடு போக போக பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். என்ன மழை பெஞ்சு மட்டும்தான் கொஞ்சம் அரிச்சிட்டு போயிடுச்சு. இல்லைன்னா ரோடு பார்த்திங்கன்னா நான் செம்மையான ரோடு தான் இது. எந்த அளவுக்கு மண்ணை வெட்டி ரோடு குடஞ்சிருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு இது ரோடு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் சைடெல்லாம் கரை கட்டியிருக்காங்க. இனி வந்து இந்த ரோடு போட ஆரம்பிப்பாங்க. ரோடுலாம் நல்லா தான் இருக்குது. இன்னும் மழை பெஞ்சு மட்டும் சைடு மட்டும் தண்ணி வந்து அரிச்சிட்டு போயிடுச்சு. அதனால் ஜீப்பில் வரவங்க வரலாம், கார் மட்டும் வந்தால் இடைஞ்சல் தான். உங்களுக்கு அந்த ரெண்டு பக்கமும் இந்தாண்ட ஒரு மலை இந்தாண்ட தெரியுதுங்களா? அது சென்டரை வெட்டி குடஞ்சி ரோடு போட்டிருக்காங்க. அப்படியே மேலே பாருங்கள், வளைஞ்சு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மூணு பெண்ட் இருக்குது. மேலே போயிட்டா மேலே தடம் நல்லா தான் இருக்குது. கிளைமேட் மட்டும் அப்படியே போக போக இன்னும் ஜில்லுன்னு இருக்குது. இப்போ நான் பார்த்தீங்கன்னா பகுதி மலையில் தான் இருக்கேன். பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா பயங்கர ஜில்னஸாக இருக்குது, கூலிங்கி. அந்த மரக்கிளையில பாருங்க, ரெண்டு கிளி வந்து அதில் கூடு வச்சிருக்க மாட்டேங்குது. இதுதாங்க ஆரம்பத்தில் சின்ன தடமாக இருந்துச்சு. இது இந்த சந்தில் கேப்பில் பூந்து இப்படி வரும். சிம்பிளாக போட்டு வண்டி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்து இந்த ரோடெல்லாம் போட்டு அகலப்படுத்தியிருக்காங்க. நல்லா நீட்டாக ரெடி பண்ணிக்கிறாங்க. ரோடு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு.